சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ் கே வாணி சுந்தரராஜன். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி செவ்வாயினுடைய கிரக இணைவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கிரக சேர்க்கைகள்லேயே பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு சிக்கலான சேர்க்கை கொண்டது அப்படின்றது பார்த்திங்கன்னா சனி செவ்வாய் சேர்க்கை அப்படின்னே சொல்லலாம். சனி செவ்வாய் இந்த இரண்டு கிரகங்களுமே இயற்கை பாவி அப்படின்ற ஒரு அமைப்பை தான் பெறுகின்றன. இல்லை சனி பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட அணியில வரும், அதாவது அசுரகுருவோட அணியில வரக்கூடிய கிரகம். செவ்வாய் பார்த்தீங்கன்னா தேவகுருவோட அமைப்பில், அதாவது குருவோட அணியில வரக்கூடிய கிரகம் தான் செவ்வாய். இயற்கையிலே பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு கிரகங்களுமே வந்து ஒரு ஆப்போசிட்டான ஒரு கேரக்டர் இருக்கிற கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த சனி செவ்வாய் இணைந்து எந்த பாவகத்தில் இருந்தாலும் அந்த பாவக ரீதியாக அந்த ஜாதகர் சில போராட்டங்களையும் சிக்கல்களையும் கண்டிப்பாக சந்திக்க வேண்டும். இப்போ சனி செவ்வாய் இணைவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா சனியும் செவ்வாயும் சேர்ந்து ஐந்து டிகிரிக்குள்ள ஒரு பாவகத்தில் இருக்கக்குள்ள, அது நீங்கள் எந்த பாவகமாக வேண்டுமானாலும் எடுத்துக்கலாம். ஸோ உங்கள் ஜாதகத்தில் முதல் பாவமாக இருக்கலாம், இரண்டாம் பாவம், எட்டாம் பாவம், பன்னிரெண்டாம் பாவம், எந்த பாவகமாக இருந்தாலும் ஜாதகர் அந்த பாவகத்தின் பலனில் சில போராட்டத்தையும் சிக்கல்களையும் சந்தித்து தான் அந்த பலன் அப்படின்றத வந்து பெரு பெறுகின்ற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். ஜோதிட சாஸ்திரத்திலேயே இந்த ரெண்டு கிரகங்களோட அமைப்பு அப்படின்றதான் கொஞ்சம் சிக்கலானது, சவாலானது அப்படின்றத எடுத்துக்கணும். செவ்வாய் அப்படின்றத பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து எப்பயுமே வேகமாக செயல்படக்கூடிய ஒரு கிரகம். வேகமாக செயல்படுதல், விரைந்து முடிவெடுக்கக்கூடிய தன்மை, நான் சொன்னா நீ கேட்டுதான் ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஆர்டர் போடுறது எல்லாமே இந்த செவ்வாய் தான். சனி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ அதற்கு அப்படியே ஆப்போசிட்டான ஒரு கிரகம் சனி. யார் என்ன சொன்னாலும் அமைதியாக இருக்கும், அந்த விட்டு கொடுத்தல், பொறுமை, நிதானம். ஏன்னா சனி அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு தாமதமான ஒரு கிரகம், அதாவது எல்லாத்தையும் எல்லாத்துலேயுமே ஒரு ஸ்லோ, தாமதத்தை தரக்கூடிய கிரகம், சோம்பேறித்தனம். ஸோ இதற்கெல்லாமே காரக கிரகம் அப்படின்றது சனிதான். இந்த இரண்டு கிரகமுமே இணையக்கூல ஸோ ஒரு கடும் போராட்டம், சிக்கல் அப்படின்ற ஒரு விஷயம்தான் இருக்கும். செவ்வாயை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவர் வந்து உடல் வலிமைக்கு காரகன், உடல் வலிமைக்கு காரகன். அதே மாதிரி சனியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ ஆயுள் காரகன், ஆயுளை வந்து தரக்கூடியவரும் இவர்தான், ஆயுளை தடை பண்ணக்கூடிய ஒரு கிரகமும் இந்த சனிதான், நோயை தரக்கூடிய கிரகமும் சனிதான். அதே மாதிரி தொழில்காரகனும் சனி பகவான் தான்.
செவ்வாய் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் சொன்னால் நீ கேட்டு தான் ஆகணும், தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலு அப்படின்ற விஷயம் எல்லாமே இந்த செவ்வாய்க்கு பொருந்தும். ஆனால் சனி பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஸோ அணுகுண்டே வெடித்தாலும் கொஞ்சம் அமைதியாகவும் பொறுமையாகவும் நிதானத்தோடவும் தான் இருப்பார் சனி அப்படின்றவர். அதர்மத்தை தாங்கிக் கொள்ளும் அளவுக்கு சனி சகிப்புத்தன்மையுடைய கிரகம் அப்படின்னா, தர்மத்தை காப்பதற்கு அதர்மத்தை வேரோடு அழிக்கக்கூடிய கிரகம் தான் செவ்வாய். அதாவது ரெண்டு கிரகமுமே வட தென் துருவங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். முக்கியமா இந்த கிரகம் எங்க சேர்ந்து இருந்தாலும், சனி செவ்வாய் எங்க சேர்ந்து இருந்தாலும் சந்தேகம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அதே மாதிரி ஈகோ பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஈகோ பிரச்சனை உருவாக்கக்கூடியது இந்த இரண்டு கிரகங்களும் தான் ஒரு முக்கிய பங்கு வகிக்கின்றன. இதுலேயும் பார்த்தீங்கன்னா சனி திசையோ செவ்வாய் திசையோ அந்த ஜாதகருக்கு வந்துவிட்டால், அதுவும் அந்த திருமணம் ஆயிட்டு ஒரு சனி திசை வருது, இந்த சேர்க்கை இருந்து ஒரு சனி திசை வருது, இல்லை செவ்வாய் திசை வருது அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள ஸோ புரிந்து கொள்ளும் தன்மை அப்படின்றது கண்டிப்பாக அவசியம். ஸோ அந்த காலகட்டங்களில் இருவருக்குள்ளும் ஒரு சில கருத்து வேறுபாடுகளை, மிகப்பெரிய ஒரு கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தி விடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து இருக்கிறது. ஸோ இந்த விஷயம் எந்த இடத்துல தவிர்க்கப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சுபருடைய பார்வை கிடைக்கக்குள்ள, சுப கிரகத்தினுடைய பார்வை இந்த சனி செவ்வாய்க்கு கிடைக்குள்ள, ஸோ இந்த விஷயங்கள்ல ஒரு சில மாற்றங்கள் இருக்கும். அவசரமா சில கொலைகள் கூட பண்ணிடுறாங்க இல்லைங்களா? ஸோ அவர்களுக்கு அந்த சனி செவ்வாய் கூட்டணி அப்படின்றது எட்டாம் இடத்தில் கடும் பாவத்துவத்தை பெற்றிருக்கக்குள்ள அந்த அமைப்பு அப்படின்றது வந்து இருக்கும். இதுல ராகு எல்லாமே நெருங்கின டிகிரியில ராகு சனி செவ்வாய் எல்லாமே சேர்ந்துருச்சு அப்படின்னா ஒரு கொலை நடப்பதற்கோ கொள்ளை நடப்பதற்கோ அந்த இடத்துல வாய்ப்புகள் அதிகம். அதுவும் எட்டாம் இடத்துல இருந்துச்சு அப்படின்னா ஸோ கொலை கொலைகாரர்களாகவும் கொள்ளைக்காரர்களாகவும் இருக்கக்கூடிய தன்மை அப்படின்றது வந்து இந்த அமைப்பிற்கு உண்டு. இப்போ சனி செவ்வாய் ஒரு ஜாதகருடைய லக்னத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த ஜாதகரே பார்த்தீங்கன்னா ஈகோ, அந்த ஜாதகர் ஈகோ அதிகம் உடைய நபராக இருப்பார்கள். அதே மாதிரி சந்தேக படக்கூடிய ஒரு குணம் அப்படின்றதும் இருக்கும். ஸோ இதற்கான விதிவிலக்குகளும் நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். ஒருவேளை ரெண்டாம் பாவகத்தில் ஸோ இரண்டாம் பாவகத்தில் சனி செவ்வாய் இருக்கக்குள்ள ஸோ ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா குடும்பஸ்தானத்தில் சனி செவ்வாய் அப்படின்ற இரண்டு பாவக்கோள்கள் வந்துருச்சு அப்படின்னா அந்த ஜாதகருக்கு குடும்பமே இல்லை. அது மாதிரி பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக நிறைய தடைகளை உண்டு பண்ணுறது, வேலை சம்பந்தமான விஷயங்களில் நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்துறது எல்லாமே இந்த ரெண்டாம் பாவகத்தில் சனி செவ்வாய் இருக்கக்குள்ள இருக்கும். மூன்றாம் பாவகத்தில் சனி செவ்வாய் அப்படிங்கிற அமைப்பு. ஸோ மூன்றாம் பாவகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஜாதகருடைய தைரியம், துணிச்சல், பிரயாணங்கள் இது எல்லாமே சொல்லலாம். சகோதரத்துவம் இது எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்போது இந்த இளைய சகோதரம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் பாவகத்தில் சனி செவ்வாய் இருக்கக்குள்ள ஸோ அந்த சகோதர சகோதர உறவு கிட்ட பார்த்தீங்கன்னா மனக்கசப்பு அப்படின்ற ஒரு விஷயம் தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த தைரியம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, சனி செவ்வாய் ரெண்டுமே இணைஞ்சு அந்த தைரியஸ்தானத்தில் இருக்கக்குள்ள ஸோ எதுக்கு வந்து நம்ம தைரியமாக இருக்கணும், எதுக்கு அமைதியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயமே அந்த இடத்துல இருக்காது. தேவையில்லாத விஷயத்துக்கு எல்லாமே ஒரு அசாத்திய தைரியமும் அசாத்திய துணிச்சலும் அந்த இடத்துல கொடுத்துடுவார். ஸோ நான்காம் பாவகத்தில் இந்த சனி செவ்வாயினுடைய அமைப்பு. ஸோ நான்காம் பாவகம் அப்படின்ற சொ சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுடைய சுகஸ்தானம், அதாவது ஜாதகருடைய சுகஸ்தானம், தாய், வீடு, வண்டி, வாகனம் இது எல்லாமே குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயம். அப்போது தாயாருடன் சில மனக்கசப்புகளையும் பிரிவினைகளையும் ஏற்படுத்தக்கூடிய விஷயம் அப்படின்றது இருக்கும். உடல் சுகம் பாதிக்கப்படுவது சனி செவ்வாய் புக்தி காலங்களில். ஒருவருக்கு இந்த திசை புக் திசை வராமல் இருந்துட்டா பிரச்சனை இல்லை. பட் புக்தி அப்படின்றது எல்லா கிரகத்தின் திசைகளிலுமே ஒன்பது கிரகங்களுடைய புக்தி அப்படின்றது இருக்கும். ஸோ அப்போது இந்த கிரகத்தின் திசா காலங்களில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும். தாயாருடன் கருத்து வேறுபாடு ஏற்படுவது, உடல் சுகம் அடிக்கடி பாதிக்கப்படுவது, ஏதாவது ஒரு நோய் பிரச்சனைகளை கொண்டு வந்து விடுவது. ஸோ சிலருக்கு பார்த்தீங்கன்னா இரத்த கொதிப்பு அதிகமாகக்கூடிய விஷயம், இருதய கோளாறுகள், ஸோ இதெல்லாத்தையுமே வந்து ஏற்படுத்திவிடும். அதாவது ஹார்ட் பீட் அதிகமாகக்கூடிய ஒரு விஷயம் எல்லாமே இருக்கும். ஐந்தாம் பாவகத்தில் இந்த செவ்வாய் சனி இருந்தால், ஐந்தாம் பாவம் அப்படின்றது தான் ஒருவருடைய எண்ணம், புத்தி. ஸோ அப்போ யோசிக்கக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஸோ அந்த ஜாதகர் யோசிக்கும் தன்மை அப்படின்றதே சரியாக இருக்காது. ஒரு நெகட்டிவாகவே திங்க் பண்ணுவாங்க அந்த ஜாதகர். எதை யோசித்தாலும் அதில் ஒரு நெகட்டிவ், அதா அதாவது அதில் ஒரு எதிர்மறையான எண்ணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த அமைப்பு வந்து ஏற்படுத்திவிடும். குலதெய்வத்தின் அனுகிரகம் குறையக்கூடிய வாய்ப்பு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா குலதெய்வமே தெரியாத ஒரு அமைப்பு அப்படின்றதையும் இந்த இடத்துல இருக்கும். அதே மாதிரி சனி செவ்வாய் சேர்ந்து இருக்கிறவங்க லவ் பண்ணக்குள்ள மிக மிக கவனமாக இருக்கணும். ஸோ இந்த அமைப்பு இருக்குது அப்படின்னா ஒரு சிலருக்கு வேற்று மதம், வேறு மொழி சார்ந்தவரை திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இது காதல் திருமணத்துல தான் முடியும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது இது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து சனி சாரத்துல இருந்தாலும், சனி செவ்வாயினுடைய சாரத்தில் இருந்தாலும் ஐந்தாம் பாவம் சம்பந்தப்பட்டிருக்கக்குள்ள சேர்க்கை, பார்வை, எல்லா வகையான இணைவுகள்லையுமே ஒரு திருமணம் பண்றோம், காதல் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். ஆறாம் பாவகத்தில் சனி செவ்வாயோடைய இணைவு, ருணாரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் இந்த ஆறாம் பாவத்தில். ஸோ எப்பயுமே ஒரு எதிரிகளோட தொந்தரவு இருக்கிறது, வேலையில ஒரு நிலைத்தன்மை இருக்க முடியாத விஷயம், வேலை அடிக்கடி மாறக்கூடியது எல்லாமே சனி செவ்வாய் அப்படின்றது ஆறாம் பாவத்தில் இருக்கக்குள்ள இருக்கும். செவ்வாய் அப்படின்றவர் பார்த்திங்கன்னா பராக்கிரமம், வலிமையை சொல்லக்கூடிய ஒரு கிரகம். எப்பயுமே ஒரு எதிரி இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களே சமாளித்து சமாளித்து போகக்கூடிய ஒரு விஷயத்தை ஏற்படுத்திவிடும் இந்த இடத்துல. அடுத்தது பார்த்திங்கன்னா ஏழாம் பாவத்தில் சனி செவ்வாய் இருக்கக்குள்ள, ஏழாம் பாவம் அப்படின்றது கலத்திரஸ்தானம், அதே மாதிரி கூட்டு தொழிலை சொல்லக்கூடியது. ஸோ நீங்கள் நண்பர்களோடு சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அதை சொல்லக்கூடிய இடம். அப்போது ஜாயின்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்கெல்லாம் கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். அதாவது பண்ணாமல் இருக்கிறது அப்படின்றது ஒரு பெஸ்ட்டான விஷயமா இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய லைஃப் பார்ட்னர் கிட்ட அடிக்கடி பிரச்சனை ஏற்பட ஏற்படுவது. ஸோ ஏழாம் பாவத்தில் சனி செவ்வாய் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு சந்தேகப்படக்கூடிய ஒரு ஈகோயிஸ்டான ஒரு லைஃப் பார்ட்னர் கிடைக்கக்கூடிய விஷயம் இருக்குது. நீங்கள் எல்லாருக்குமே தயவுசெய்து இதே அமைப்பை எடுத்துக்க வேண்டாம். இதில் ஒருவருடைய ஜாதக நே ரீதியாக மற்ற கிரகங்களுடைய பார்வைகளும் இருக்குது. சுபருடைய பார்வைகள், குரு பார்வை இருக்குது, புதனுடைய பார்வை, வளர்பிறை சந்திரனுடைய பார்வை, சுக்கிரனுடைய பார்வை இப்படின்ற நிறைய அமைப்புகள் இருக்கின்றது. ஸோ அதனால் எல்லாருக்குமே வந்து இந்த அமைப்பு தான் இருக்கும் அப்படின்றத வந்து நீங்கள் மனோ ரீதியாக முடிவெடுக்க வேண்டாம். ஏன்னா ஒரு சிலர் கண்டிப்பாக இந்த அமைப்பு இருக்கக்குள்ளே பார்த்துருப்பீங்க. அதனால் நீங்கள் அந்த மாதிரி ஒரு இமேஜினேஷன் நீங்கள் பண்ண வேண்டாம். ஸோ நிறைய விதிவிலக்குகளும் இதில் இருக்குது. அடுத்தது எட்டாம் பாவத்தில் சனி செவ்வாய் இருக்கக்குள்ள. ஸோ எட்டாம் பாவத்தில் சனி செவ்வாய் இருக்கக்குள்ள மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஸோ எட்டில் சனி செவ்வாய் இருந்து பாபத்துவமாக இருக்கக்குள்ள கண்டிப்பாக ஷேர் மார்க்கெட் பண்ணாதீங்க. வண்டி வாகனங்களில் போகக்குள்ள கவனமாக போகிறது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா விபத்துகளில் ஏதாவது ஒரு உறுப்புகளில் காயம் ஏற்படுவது, முக்கியமாக பார்த்திங்கன்னா கால் அடிபடக்கூடிய ஒரு விஷயம் எல்லாமே இருக்கும். அதனால் எட்டில் சனி சனி செவ்வாய் அப்படின்றது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இந்த எட்டாம் இடத்துலேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனஸ்தானத்தையும் சனி செவ்வாய் பார்ப்பாங்க. ஸோ அப்போது பொருளாதார தடைகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் இருக்குது. சனி ரெண்டை பார்க்கக்குள்ள குடும்பத்தில் பிரச்சனை, செவ்வாய் ரெண்டை பார்க்கக்குள்ள ஸோ அந்த கடுமையான போராட்டம், பிரச்சனை, ஃபேமிலினாலே பிடிக்காத ஒரு விஷயத்தை ஏற்படுத்திவிடும். எட்டாம் பாவத்தை பொறுத்த வரைக்கும் சனி தனித்து நிற்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது ஆயுள் பலத்தை தரும். அதாவது சனி பகவான் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா ஆயுள்காரகன், தனித்த சனி அப்படின்றவர் ஆயுளை அதிகப்படுத்துவார். பட் ஆனால் செவ்வாயுடன் சேர்ந்த சனி அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஸோ ஆயுளை குறைக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது வந்து இருக்கிறது. இப்போ சனி செவ்வாய் கூட்டணி எட்டாம் இடத்துல இருக்கக்குள்ள ஆயுளுக்கு கண்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தையும் இந்த இடத்துல தருவாங்க. ஒன்பதில் சனி செவ்வாய், ஒன்பதாம் பாவத்தில், அதாவது பித்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நீண்ட தூர பிரயாணங்கள், உங்களோ தந்தையுடன் ஒரு கருத்து வேறுபாடை ஏற்படுத்தக்கூடிய விஷயம். சனி ஒன்பதுல நின்னாலே தந்தை மகன் உறவு அப்படின்றது அவ்வளவு ஒரு சிறப்பாக இருக்காது.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் அப்படின்றது பித்ருஸ்தானம். ஸோ தந்தையை சொல்லக்கூடிய இடத்துல தந்தைக்கு ஆகாத பிள்ளை தான் இந்த சனி. சனி நீக்கக்குள்ள தந்தை மகன் உறவுல ஒரு கருத்து வேறுபாடை ஏற்படுத்திவிடும். ஸோ பத்தாம் இடத்துல சனி செவ்வாய் சேர்க்கை அப்படின்றது, பத்தாம் இடம் அப்படின்றது தொழில் ஸ்தானம். ஸோ இந்த இடத்துல தொழில்காரகரான சனி இணைந்திருப்பது அப்படின்றது ஒரு நல்ல விஷயம்தான். செவ்வாயும் இருக்கிறது அப்படின்றது நல்ல விஷயம்தான். பட் ஆனால் நீங்கள் தொழில் செய்யக்கூடிய ஒரு விஷயங்களில் வந்து நிறைய ஏற்ற இறக்கங்களை சந்திக்க வேண்டி வரும். இதில் குருவோட பார்வை இருந்துருச்சு அப்படின்னா மிகப்பெரிய தொழிலதிபராகக்கூடிய விஷயம் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பேர் மருத்துவம் மருத்துவத்துறைகளில் ஜொலிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றதையும் இந்த சனி செவ்வாய் இரண்டு கிரகங்கள் தான் ஏற்படுத்த, ஸோ இந்த ரெண்டு கிரகங்களுமே ஏற்படுத்தும். பதினோராம் பாவத்தில் சனி செவ்வாய் இருக்கக்குள்ள, ஸோ பதினோராம் பாவம் அப்படின்றது மூத்த சகோதர ஸ்தானம். அதே மாதிரி வெற்றி லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். சனியும் செவ்வாயும் யாருக்கு பதினோராம் இடத்தில் இருக்கின்றார்களோ, ஒன்று தன்னுடைய அண்ணன், அதாவது தன்னுடைய மூத்த சகோதர வழியில ஒரு இழப்பை சந்தித்திருப்பார்கள், அல்லது அவர்களுடன் பேசாம இருக்கிறது, பிரிவினைகளை இந்த அமைப்பு வந்து பெற்று தந்துவிடும். அப்போ பதினோராம் இடத்துல சனி செவ்வாய் இருந்தாலுமே ஒரு மைனஸ் இருக்கு. பதினோராம் இடத்துல எந்த கிரகங்கள் இருந்தாலுமே நல்லது அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலும் இந்த கிரக சேர்க்கைகள் அப்படின்றது சில ஆஹ் எதிர்மறையான ஒரு விஷயங்களை தான் வந்து தந்துவிடும். அடுத்தது பன்னிரெண்டாம் பாவத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை. பன்னிரெண்டாம் பாவம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அயன சயன போக விரயஸ்தானம். பன்னிரெண்டாம் இடத்துல இந்த ரெண்டு கிரகங்களுமே இருந்து ஒரு திசை நடக்கக்குள்ள நிறைய மருத்துவமனை செலவுகளை வைக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த இடத்துல இருக்கு. அதே மாதிரி தூக்கம் கெடுறது, சரியா தூக்கம் வராதது, துர்க்கனவுகள் வர்றது, தேவையற்ற கனவுகள் வந்து சிலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நைட்டு தூக்கத்துல பயமாயி எந்திரிச்சிருவாங்க பார்த்தீங்களா. ஸோ அதெல்லாமே இந்த சனி செவ்வாய் கூட்டணி அப்படின்றத வந்து செய்யும். பெண்களுக்கு வந்து களத்திரக்காரகன் தான் செவ்வாய். அப்போது இந்த செவ்வாயோட சனி சேரக்குள்ள அந்த பெண்ணுக்கு அமையக்கூடிய கணவர் அப்படின்றவர் கண்டிப்பாக ஒரு ஈகோயிஸ்டாக இருப்பார். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பெண்களுடைய ஜாதகத்தில் எந்த ஒரு பாவ கிரகங்களுடன் இணைந்தாலும் ஸோ லைஃப் பார்ட்னர் விஷயத்தில் சில சிரமங்களை பெண்கள் எதிர்கொள்ள வேண்டியதுதான் இருக்கும். ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தது அப்படின்னா, ஸோ செவ்வாய் சனி சேர்க்கை நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், பார்வையாக இருந்தாலும் இணைவு பெற்றாலும் பர்சன்டேஜ் வைஸ் தான் உங்களுக்கு வித்தியாசப்படும். ஸோ இந்த அமைப்புகளில் இருக்கக்குள்ள பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறுகள் ஏற்படக்கூடிய விஷயம், சிறுநீரக கோளாறு, கர்ப்பப்பையில் நீர்க்கட்டி பிரச்சனைகள் ஏற்படுறது, கண்ணுக்கு கீழே கருவளையம் உண்டாகக்கூடிய விஷயம் இருக்கும். இதே மாதிரி பற்களில் சொத்தை ஏற்படுவது, ஈறுகளில் வீக்கம் ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். இதுக்கு விதி விலக்கு, இப்போ சனி செவ்வாய் கூட்டணி அப்படின்றத நம்ம சொல்லியாச்சு. சனி செவ்வாய் எல்லாருடைய ஜாதகத்திலையும் சேர்ந்து இருந்தால் இப்படி தான் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதாவது சனி செவ்வாய் இந்த ரெண்டு கிரகங்களில் எந்த கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் அல்லது நீச்சபங்க ராஜயோகத்தில் இருந்தாலும் அல்லது குருவினுடைய பார்வையிலையோ சுக்கிரனுடைய பார்வையிலையோ இருக்கக்கூட ஸோ இந்த பிரச்சனைகள் அப்படின்றது சனி செவ்வாய் சேர்ந்திருந்தாலும் இந்த சுபகிரகங்களுடைய பார்வை அந்த கிரகங்களின் மேலே விழ விழக்கூல இந்த பாதிப்புகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்காது. ஸோ அப்போது செவ்வாய் அப்படின்றவர் பார்த்திங்கன்னா மேஷத்தில் ஆட்சி, மேஷத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை இருக்குது. ஸோ மேஷ வீடு ஒருத்தருக்கு பத்தாம் இடம், இப்போ கடக லக்னமாகி மேஷ வீடு பத்தாம் இடமாக வருது, சனி செவ்வாய் அங்கே இருக்குது அப்படின்னா ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சனி நீச்சபங்கம் அப்படின்ற அமைப்பை பெறுவார். செவ்வாய் இந்த இடத்துல திக்பலமாகி ஆட்சி பலம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பெறுவார். ஸோ இந்த இடத்துல இந்த சனி செவ்வாய் கூட்டணி அப்படின்றவர் அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தையும் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை அதிர்ஷ்டத்தையும் தான் உருவாக்கும். தொழிலில் ஒரு அபரிமிதமான ஒரு வளர்ச்சியையும் உருவாக்கும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சனிக்கு சசயோகம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துடும், நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்துடும். செவ்வாயை எடுத்துக்கிட்டோம்னா திக்பலம், ஆட்சி அப்படின்ற அமைப்புகள்லாம் இருக்கக்குள்ள மிகப்பெரிய ஒரு தொழிற்சாலைகளை உருவாக்கி அதில் மிக அதிகமான ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய நபராக இருப்பார். தொழிலாளர்கள் நிறைய தொழிலாளர்கள் அவருடைய நிறுவனத்தில் பணிபுரியக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஸோ அதனால் எல்லா இடத்துலையுமே இந்த கூட்டணி அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி விடாது. மகரத்துலேயும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் அப்படின்ற ஒரு உச்சம், சனி மகரத்தில் இருக்கக்குள்ள ஆட்சி அப்படின்ற நிலையை பெறுவார். அதே மாதிரி விருச்சகத்துலேயும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆட்சி அப்படின்ற நிலையை தான் பெறுவார்கள். ஸோ அதனால் எல்லா இடங்களிலுமே சனி செவ்வாய் கூட்டணி அப்படின்றது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி விடாது. ஜாதக ரீதியாக ஒருவர் ஒவ்வொருவருக்கும் அந்த கிரகங்கள் அமைந்த ஒரு அமைப்பின்படி தான் இந்த பலன்கள் அப்படின்றது கண்டிப்பாக மாறுபடும். ஒருவேளை சனி செவ்வாய் மிக அருகாமையில், அதாவது அஞ்சு டிகிரிக்குள்ளே இணைஞ்சு உங்களுக்கு திசை நடக்குது அப்படின்னா உக்கிர தெய்வங்களுடைய வழிபாடை நீங்கள் பண்ணுங்க. ஸோ காவல் தெய்வங்களுடைய வழிபாடை பண்ணுறது அப்படின்றது அவசியம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நரசிம்மருடைய வழிபாடு.